புத்தர் ஒரு கோயிலுக்கு போனார். அங்கே ஒரு புத்த பிக்ஷுவோட மேலாடை கீழ்ந்திருந்தது. இதை பார்த்த உடனே புத்தருக்கு ஒரு மாதிரி ஆயிடுத்து. உடனே ஒரு புது மேலாடை வாங்கி அந்த புத்த பிக்ஷுட்ட கொடுத்தார். சில மாதங்கள் கழித்து மீண்டும் அதே கோவிலுக்கு போனார் புத்தர். அந்த புத்த பிக்ஷுட்ட பேசிட்டு இருந்தார். அப்பொழுது, ஏங்க அந்த கிழிந்த பழைய மேலாடையை என்ன செய்தீர்கள்னு புத்தர் கேட்டார். அது இப்பொழுது என் மெத்தைக்கு விரிப்பாக இருக்கிறது என்று அந்த புத்த பிக்ஷு சொன்னார். பரவாயில்லையே, நீங்கள் அதை தூக்கி போடலையே, அது சரி, முன்பிருந்த அந்த மெத்தை விரிப்பு பெட் ஸ்ப்ரெட் என்னாச்சுன்னு புத்தர் கேட்டார். அது இப்பொழுது தலானி உரையாக இருக்கிறது என்று புத்த பிக்ஷு சொன்னார். முன்பிருந்த அந்த தலானி உரை என்ன செஞ்சீங்கன்னு புத்தர் கேட்டார். அது இப்பொழுது கால் மிதியாக இருக்கிறது என்று புத்த பிக்ஷு சொன்னார். முன்பிருந்த கால் மிதி என்னாச்சுன்னு புத்தர் கேட்டார். அது இப்பொழுது விளக்கு திரியாக இருக்கிறது என்று புத்த பிக்ஷு சொன்னார். இதை கேட்டவுடன் புத்தர் வியந்து போனார். இது நாம் எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். முக்கியமாக இளைஞர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். பொருட்களை ரெடியூஸ், ரீயூஸ், ரீசைக்கிள் என்ற மூன்று வகையிலும் பயன்படுத்தி அதன் பிறகே அதை குப்பையில் போட வேண்டும். இந்த வாழ்க்கை முறை தான் சரியான வாழ்க்கை முறை. ராஜாஜி, மகாத்மா காந்தியெல்லாம் ஒன் சைட் பேப்பரில் தான் லெட்டர் எழுதுவாங்க. தனக்கு வந்த கவரை அழகாக கட் பண்ணி அந்த கவருக்கு பின்னாடி எழுதுவாங்க. ஒரு பிட் பேப்பரை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. சில சமயம் கவர் இல்லைன்னா தனக்கு வந்த கவரையே அழகாக கட் பண்ணி அதை திருப்பி மடித்து மறுபடியும் ஒட்டி மீண்டும் கவராக யூஸ் பண்ணுவாங்க.